Hello friends, good morning. என் சின்னதுக்கு ஸ்டார் ஆஃப் the week கிடச்சிருக்குது. அதோட ஃபங்க்ஷன் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் இருக்குது. ஈவினிங்கில் டூ தேர்ட்டி போல் போகணும். ஆக்சுவலாக இங்கே என்னென்னா டூ வீக்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து த்ரீ மூணு குழந்தைங்கள செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார் ஆஃப் the week கொடுப்பாங்க. அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அந்த அந்த வீக்ஸ்லலாம் எப்படி இருக்காங்க, ஆக்டிவாக இருக்காங்களா, எல்லாமே நல்லா பண்ணுறாங்களா, அந்த மாதிரி சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ணிவிட்டு ஸ்டார் ஆஃப் the week கொடுக்குறாங்க. இது என் சின்னதுக்கும் இந்த வாட்டி இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து த்ரீ டேஸ் பிஃபோராகவே பேரண்ட்ஸ்க்கெல்லாம் மெசேஜ் பண்ணிடுவாங்க. குழந்தைங்களுக்குலாம் ஆனால் தெரியாது. அதாவது செலக்ட் ஆகிருக்க குழந்தைங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அப்போ அந்த எப்போ அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ஃபங்க்ஷனில் தான் அவங்களுக்கு தெரிய வரும். ஆனால் பேரண்ட்ஸ்க்கு த்ரீ டேஸ் பிஃபோர் சொல்லுவாங்க, மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுலேயுமே சொல்லியிருப்பாங்க, நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்ல வேண்டாம், சர்ப்ரைசிங்காகவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் நாங்களும் சொல்கிறதில்ல. அது மாதிரி அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து செலக்ட் ஆகிருக்க குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் மட்டும்தான் வருவாங்க. அவங்கள மட்டும்தான் இன்வைட் பண்ணியிருப்பாங்க. மற்ற மற்றபடி குழந்தைங்க இருப்பாங்க, எல்லா குழந்தைங்களுமே இருப்பாங்க. ஸோ அந்த ஹாலில் அந்த ஃபங்க்ஷனில் வச்சு தான் அந்த குழந்தைங்களுக்கே தெரிய வரும். அவங்களோட நேம் அவங்க ரீட் பண்ணும்போது தான் தெரிய வரும். அப்படி தான் என் சின்னதுக்குமே தெரிஞ்சோடனே பயங்கர ஹாப்பியாக அவளுக்கு. அப்போ பின்னாடி பார்த்தா அவன் நான் இருந்ததை பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தா. அப்புறம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தோம். அந்த வீடியோ நான் பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அப்புறம் நான் மார்னிங் எழும்புனதுமே நான் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டெய்லி மார்னிங் இல்லைன்னா நைட்டு எப்போவாச்சும் ஒரு வாட்டி லைட்டாக அப்படி க்ளீன் பண்ணிப்பேன். பெருசாக அழுக்கெல்லாம் இருக்காது இல்லையா, லைட்டாக அப்படி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படி குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறது தான். இன்றைக்கும் அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக சாம்பார் அப்புறமா எக் பிளான்ட் ஃப்ரை பண்ணலான்னு இருக்கேன். பசங்களுக்கு மினி இட்லி வித் சாம்பார் கொடுத்து விட்டுடலாம். ஸோ அதனால் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன். நம்ம இப்போ சாம்பாருக்கு காய் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பேஸ்கெட் பாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சுப்பேன். ஃப்ரூட் பேஸ்கெட் தான். ஃப்ரூட் வாங்குவோம்ல அந்த பாக்ஸு, அதுலேயே பீல் பண்ணி போட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதுக்காக தான். இன்றைக்கி ஒன் பார்ட் சாம்பார் பண்ண போகிறேன். நான் எப்போவுமே சாம்பார் பண்ணும்போது ஃபஸ்ட் நான் வெஜிடபிள்ஸை லைட்டாக வதக்கிட்டு அப்படி சாம்பார் பண்ணுவேன். இன்றைக்கும் அதே மாதிரி பண்ணிடலாம். ஃபஸ்ட் ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட் வதக்கிட்டு அப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் லைட்டாக வதங்கினதுமே வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு அப்புறம் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் பருப்பு கழுவி வச்சுருக்கேன், அதுவும் போட்டு வேக வச்சிடலாம். ஓகே, இனி சாம்பார் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம எக் பிளான்ட் ஃப்ரைக்கு எக் பிளான்ட் கட் பண்ணிடலாம். எனக்கு இந்த sambar with egg plant combination ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கு சால்ட்டு, அப்புறம் ஜீரகப்பொடி, சில்லி பவுடர், அப்புறமா மல்லிப்பொடி, கொஞ்சம் கரம் மசாலா இவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கரம் மசாலா போடலைனாலும் நல்லா தான் இருக்கும். நான் சில டைம் போடுவேன், சில டைம் போட மாட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கேன். இனி ஒன் பை ஒன்னாக எல்லாம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, இப்போ எக் பிளான்ட் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இங்கே நம்ம மினி இட்லி பசங்களுக்கு ஊற்றிடலாம். மினி இட்லி ரெடி ஆகட்டும். எக் பிளான்ட் வந்து ஒன் பேட்ச் ரெடி ஆகிடுச்சு.
ஏன்
இனி இன்னொரு பேட்ச் இருக்கும், அதுவும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒழுங்கா ப்ரஷ் பண்ணலையா?
இப்போ எடுக்கிறப்போ கொஞ்சம் அதாவது மொறு மொறுன்னு இருந்த மாதிரி இருக்கும்.
ஒழுங்கா ப்ரஷ் பண்ணலன்னா உன் மைண்ட் உன் வாயில் தான் அவ்வளோ கிருமி விழும் அப்படின்னு சொன்னேன்.
பட் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றப்போ.
ஆனா அம்மா சொன்னாங்க அதுல அழுக்கு இல்ல. நான் எவ்ரி- இந்த சைட்லயும் பண்ண, மிடில் சைட்லயும் பண்ண, டவுன் சைட்லயும் பண்ண, அப் சைட்லயும் பண்ண, இந்த சைட்லயும் பண்ண.
இரு வரேன், அம்மா வந்து பார்க்குறேன்.
இங்கே சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சாம்பார் பவுடர் அப்புறம் புளி ஊற்றி புளி தண்ணி ஊற்றி வேக கொதிக்க வச்சிடலாம்.
ம்
எனக்கு அந்த ஸ்மெல் வச்சு எனக்கு பசிக்குது.
அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இருக்குதா? அங்கே பாருங்க, தோசை ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடும்.
சாம்பாருக்கு கொஞ்சம் மல்லி இலையும் கட் பண்ணி போட்டுக்கலாம்.
செடிக்கா
இனி தாளிச்சு ஊற்றிட்டோன்னா சாம்பார் ரெடி.
கொஞ்சம் கிறிஸ்பியாக போட்டிருக்கா.
இது ப என் பெருசுக்கு பேக் பண்ணிகிட்ருக்கேன். மினி இட்லியும் சாம்பார் ஊற்றிட்டு இருக்கிறேன். தென் அவளுக்கு கேரட் குக்கம்பர் எடுத்து நான் வச்சுட்டேன்னா பேக் பண்ணி வச்சிடலாம். இதுதான் function. Star of the week கொடுக்குறாங்கன்னு சொன்னேன்ல, அதுதான் இது. ஆனால் நிற்குது என் சின்னது.
Now, Abaka, this week, has shown that she's such a kind friend. She's been
மத்தியானம் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு லஞ்ச் முடிச்சுட்டு அப்படி நானும் ஃபங்க்ஷனுக்கு வந்தேன்.
Dino back played with friends that she doesn't normally play with. Normally she's played, been playing with different friends, and they've enjoyed playing with them, haven't they?
Okay, இதோட முடிஞ்சு வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக அவளுக்கு கொடுக்குறத.
Helping them to make good choices, showing them playground is on the playground.
இனி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
So thank you, Abaka, for being such a kind friend. Teamwork Tiger in maths class. And Dino's having, having a husky here this afternoon. You should just have a go at everything, don't you, Dino? And you've been having a go at doing some writing on whiteboard on your face. Dino always comes into school and he gets straight on with his writing task. He writes on his whiteboard the little sentences that we write in the morning. Then you're always trying your best, aren't you? Trying your best in phonics, always having a go at different things. You've been having a go at counting big numbers with me, haven't you? Always having a go and always keeping on trying and trying his best. So well done, Dino. That one's from you. And Darshika here, with her big, big smile, she's got Enjoy Learning Elephant because Darshika loves going to school and being with her friends, and you love learning lots of new things, don't you, Darshika? And Darshika is really making super, super progress with reading and writing and counting, all lots of different things. And she just loves coming, spending time with her friends and enjoying new things, don't you? So let's give reception.